இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
பேசும்போதே கையை நீட்டிட்டாங்க.
நான் வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தோட ஒன்றிய செயலாளராக இருக்கிறேன். கடவூரில் மாவட்ட கவுன்சிலர் இருக்கிற ரமேஷ் வந்து கொலவெறி தாக்குதலோட வந்து குண்டாவை வச்சு கொலவெறி தாக்குதல் பண்றாங்க.
தேர்தல் முடிந்ததும் முறிந்தது கூட்டணி. அதிமுக பிரமுகர் செய்த செயல்.
மாவட்ட கவுன்சிலர் இருக்கிற ரமேஷ் வந்து கொலவெறி தாக்குதலோட வந்து குண்டாவை வச்சு கொலவெறி தாக்குதல் பண்றாங்க.
தேமுதிக நிர்வாகிக்கு நேர்ந்த சம்பவம். கரூரில் பரபரப்பு. தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் உள்ள தேமுதிகவுக்கு 5 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது. அதன்படி தேமுதிகவுக்கு விருதுநகர், மத்திய சென்னை, கடலூர், திருவள்ளூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டன. அதேபோல் அதிமுக கூட்டணியில் உள்ள தேமுதிக தமிழ்நாட்டின் அனைத்து தொகுதிகளிலும் தேர்தல் பணிகளை மேற்கொண்டு வந்தது. அந்த வகையில் கரூர் மக்களவை தொகுதியில் அதிமுக சார்பில் தங்கவேல் என்பவர் போட்டியிட்டார். அவரை வெற்றி பெற வைப்பதற்காக அதிமுக கூட்டணி கட்சிகள் இணைந்து தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்தன. அப்போது தேர்தல் பணிகள், பணம் பட்டுவாடா விவகாரத்தில் அதிமுகவுக்கும் தேமுதிகவுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் இந்த விவகாரத்தில் தேமுதிக நிர்வாகி ஒருவர் சரமாரியாக தாக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வகையில் கரூர் மாவட்டம் கடவூர் பகுதியைச் சேர்ந்தவர் ஆல்வின். 47 வயதான இவர் தேமுதிக கட்சியில் தெற்கு ஒன்றிய செயலாளராக பதவி வகித்து வருகிறார். மேலும் முன்னாள் கவுன்சிலரான இவர் கடந்த 20ஆம் தேதி காலை 10 மணி அளவில் பாலவிடுதி காவல் நிலையம் அருகே தனது கட்சி நிர்வாகிகளுடன் பேசிக்கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியாக வந்த அதிமுகவைச் சேர்ந்த மணிகண்டன் ஆல்வினிடம் தேர்தல் பணி தொடர்பாக பேச்சு கொடுத்துள்ளார். அந்த நேரத்தில் தேர்தல் பணம் கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சூழலில் இவர்களுக்குள் வாய் தகராறு ஏற்பட்ட போது அதிமுக கடவூர் தெற்கு ஒன்றிய செயலாளரும் மாவட்ட கவுன்சிலருமான ரமேஷ் அங்கு வந்துள்ளார். அப்போது அவரும் தேர்தல் பணி பணம் பட்டுவாடா தொடர்பாக ஆல்வினிடம் கருத்து மோதலில் ஈடுபட்டார். ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த ரமேஷ் ஆல்வினை சரமாரியாக அடித்து உதைத்ததாக கூறப்படுகிறது. இதில் படுகாயமடைந்த ஆல்வின் கரூர் அரசு தலைமை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட ஆல்வின் இது தொடர்பாக பாலவிடுதி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் ரமேஷ் மீது வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். இது குறித்து பாதிக்கப்பட்ட ஆல்வின் கூறுகையில், கொலைவெறி தாக்குதல் நடத்திய அதிமுக கவுன்சிலர் ரமேஷை மாவட்ட காவல்துறை கைது செய்திட வேண்டும், அவரை குண்டர் சட்டத்தில் அடைத்திட வேண்டும் எனவும் தெரிவித்திருக்கிறார். தேர்தல் முடிந்ததும் கூட்டணி முடிந்தது போல அதிமுகவினர் தங்கள் வேலையை காட்டத் துவங்க உள்ளனர் என பாதிக்கப்பட்டவர் உடன் வந்த தேமுதிக நிர்வாகிகள் வேதனையுடன் புலம்பினர். தற்போது இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இப்போ தப்பு இல்லையா? நான் வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தோட ஒன்றிய செயலாளராக இருக்கிறேன் கடலூரில். மாவட்ட கவுன்சிலர் இருக்கிற ரமேஷ் வந்து கொலைவெறி தாக்குறவரை வந்து குண்டர்கள் வச்சு கொலைவெறி தாக்குதல் பண்றாங்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.